Signature 6 சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, வெள்ளிக்கிழமை இந்த விளக்கு ஏற்றுங்கள், மிகப்பெரிய வளர்ச்சியையும் நாம் என்றும் காணாத ஒரு நல்ல நல்ல விஷயங்கள் வீட்டில் நடப்பதை கண்கூடாக காணலாம். நாம விளக்கேற்றும் முறைகள் நிறைய நம்ம சேனல்ல இருக்கு. நிறைய பலன்களும் கண்ட நிறைய விஷயங்கள் நம்ம சேனல்ல இருக்கு, நீங்க பாருங்க. இந்த விளக்கேற்றும் முறை அப்படின்னா பலவிதமான விளக்குகளை ஏற்றி வழிபடலாம். அதுல இந்த வெள்ளிக்கிழமை என்பது இந்த விளக்கு ஏற்றுவதினால் என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பத்தி நாம இன்னைக்கு சொல்ல போறோம். இந்த விளக்கு ஏற்றுவதினால் என்னென்ன பலன்கள் அப்படிங்கிறத முதல்ல பார்க்கலாம். எல்லோருக்கும் நாம அமைப்பு, அதாவது வீடு அமைப்பு நல்லதாக இருக்க வேண்டும். வாடகை வீடு என்றாலும் நல்ல ஒரு வீடாக இருக்க வேண்டும். நாம விலைக்கு வாங்கினாலும் நல்ல வீடாக இருக்கணும். அதாவது ஆக மொத்தத்தில் வீடு என்பதில் மிக கவனமாக இருந்து இந்த விளக்கு ஏற்றினால் கண்டிப்பாக நல்ல வீடு, வாசல், பொன் பொருள் சேர்க்கை கிடைக்கும். இது எந்த மாதிரி இந்த விளக்கு ஏத்தணும் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, 7 விளக்கு ஏற்ற வேண்டும். 7 விளக்கு அப்படிங்கும்போது வீட்டில் உள்ள பூஜை அறையில் அனைத்தும் சேர்த்து 7 ஏற்ற வேண்டுமா அல்லது தனியாக 7 விளக்கு ஏற்ற வேண்டுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி உங்களுக்கு வரும். எப்பொழுதும் காமாட்சி அம்மன் விளக்கு ஒன்று நாம் ஏற்றுவோம், குல தெய்வத்திற்கு விளக்கு ஏற்றுவோம். அடுத்து என்னென்ன விளக்கு ஏற்றுவோம், அது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விஷயங்களை நீங்க விளக்கு ஏற்றுவீங்க. ஆனா இது அப்படி அல்ல. நீங்க காலை மாலை அந்த விளக்கு ஏற்றி நீங்க காலை, அதாவது சுக்கிர ஓரை ரொம்ப முக்கியம் இல்லையா, வெள்ளிக்கிழமை அதிகாலை 6-7க்குள்ள, மதியம் 1-2க்குள்ள, இரவு 8-9க்குள்ள, அந்த மாதிரி சுக்கிர ஓரை பூஜை பண்றவங்களும் நீங்க இருப்பீங்க. அந்த வழிபாடு நீங்க எப்படி பண்றீங்களோ அதை நீங்க பண்ணிக்கோங்க. இந்த விளக்கு எப்படி ஏற்றணும் அப்படின்னா, சாயங்காலம் 5 மணிலிருந்து 7 மணிக்குள்ள இந்த விளக்கு ஏற்றணும். அதுதான் இங்க முறை. அப்போ எப்படி ஏற்றணும் அப்படின்னா, 7 புதிதாக வாங்கிய அகல் விளக்கு, அகல் எடுத்துக்கணும். அகல் தான் இந்த தீபத்திற்கு உகந்தது. நன்றாக கழுவி சுத்தம் செய்து வைத்துக் கொள்ள வேண்டும். சிவப்பு திரி போட்டு 7 தீபங்கள் ஏற்றணும். 7 தீபங்கள் ஏற்றி 5 மணியிலிருந்து நீங்க ஏற்றலாம். 7 மணி வரைக்கும் அந்த தீபம் எரிய விடலாம். மிக மிக அற்புதமான விஷயங்களை உங்களுக்கு அள்ளி கொடுக்கும். இந்த தீபத்திற்கு நீங்க என்ன மலர் பயன்படுத்த வேண்டும் என்றால், கண்டிப்பாக செம்பருத்தி மலரும், திருநீற்று பச்சிலை அந்த மாதிரி ஒரு இலை கிடைக்கும். அந்த இலையும் சேர்த்து நீங்க இந்த தெய்வத்திற்கு இந்த 7 தீபங்கள் ஏற்று 7 தேவதைகள் அங்கே வரும் பொழுது அவர்களுக்கு இந்த 2 முக்கியமான திருநீற்று பச்சிலையும் செம்பருத்தி பூவும் கொடுத்து வழிபட வேண்டும். நெய் அல்லது நல்லெண்ணெய், இந்த இரண்டில் ஒன்று நீங்கள் கண்டிப்பாக ஏற்ற வேண்டும். மற்ற எண்ணெய்கள் இதற்கு ஏற்றக்கூடாது. நெய் அல்லது நல்லெண்ணெய், செக்கில் ஆட்டின சுத்தமான நல்லெண்ணெய், சிவப்பு திரியிட்டு ஏற்ற வேண்டும். தாம்பாளம் ஒன்றில், அதாவது தாம்பாளம் ஒன்று எடுத்துக்கொண்டு அதில் இந்த தீபத்தை ஏற்ற வேண்டும். இதற்கு நிவேதனமாக என்ன கொடுக்கணும் அப்படின்னா அத்திப்பழங்கள், அத்திப்பழம் 6 என்ற எண்ணிக்கையில் நீங்க எடுத்து தெய்வத்திற்கு இந்த 7 விளக்குக்கு நிவேதனமாக கொடுக்க வேண்டும். இதை எத்தனை வாரங்கள் ஏற்ற வேண்டும் அப்படின்னா அது உங்களது விருப்பம். நீங்க என்ன கோரிக்கை வச்சு நீங்க ஏத்துறீங்களோ, அல்லது உங்க வீடு சுபிட்சமாக இருக்கணும், நல்ல ஒரு மனமகிழ்வோடு இருக்கணும், நிம்மதியாக இருக்கணும் அப்படின்னு குழந்தைகள் நன்றாக படிக்கணும், எந்த கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் பல கோரிக்கைகள் நீங்கள் வைக்கலாம். ஒன்றுதான் வைக்க வேண்டும் என்றில்லை, நீங்கள் எத்தனை வேண்டுமானால் வைத்து வழிபடலாம். ஆனால் வாரம் வாரம் தவறாமல் வெள்ளிக்கிழமை அன்று இந்த முறையை வழிபடலாம். 5 வெற்றிலை 2 கொட்டைப்பாக்கு நீங்கள் இதற்கு நிவேதனமாக கொடுக்கணும். அத்தி பழங்களை கொடுக்க வேண்டும். இப்படி நீங்கள் இந்த விளக்கேற்றும் முறையை வழிபடும் பொழுது உங்களுக்கு நிறைய நிறைய நன்மைகள் கண்டிப்பாக கிடைக்கும். ஒரு முறை முதல் வாரம் ஏற்றி மறு வாரமே உங்களுக்கு நல்ல ஒரு நிகழ்வுகள் நடக்க துவங்கும். இதற்கு தீபாராதனைக்கு என்ன காட்டணும் அப்படின்னா பச்சை கற்பூரம் அதில் நெய் விட்டு ஏற்ற வேண்டும். பச்சை கற்பூரம் நெய் விட்டு 3 எண்ணிக்கையில் லவங்கம் அதில் சேர்த்து நிவேதனமாக ஏற்ற வேண்டும். அப்போ இதை நீங்க பூஜை அறையில் செய்தாலும் சரி, வடமேற்கில் செய்தாலும் சரி, ஏற்றினாலும் சரி, எங்கு உங்களுக்கு சௌகரியமாக இருக்கின்றதோ அங்கு தாராளமாக ஏற்றலாம். சமையல் அறையில் கூட நீங்கள் ஏற்றி வழிபடலாம். இந்த விளக்கு ஏற்றும் முறை மிக மிக ஒரு நன்மையான விஷயமாக இருக்கும். இந்த விளக்கு ஏற்றி முடிச்ச உடனே அப்படியே வச்சிருங்க, உடனே எடுத்து சுத்தம் செய்ய வேண்டாம். மறுநாள் சனிக்கிழமை காலையில் எடுத்து இதை நன்றாக சுத்தம் செய்து தனியா எடுத்து வச்சுக்கோங்க. வாரம் வாரம் இதனை பயன்படுத்துங்கள். நீங்கள் வாழ்நாள் முழுக்க கூட இந்த விளக்கு ஏற்றி வழிபடலாம். மிக மிக நன்மையான விஷயம். இன்னொன்னு, இந்த விளக்கு ஏற்றி நீங்க வீட்டுல வழிபாடு செய்துவிட்டு ஆலயம் சென்று வருவது மிக மிக நன்று. ஆலயம் சென்று வந்தாலும் மிக மிக நன்றாக இருக்கும். அது உங்களது விருப்பம், உங்களது நேரம் எப்படி இருக்கின்றதோ அப்படி நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். ஆனால் விளக்கில் இந்த 7 விளக்கு வெள்ளிக்கிழமை அன்று சந்தியா வேளையில் சாயங்காலம் 5 மணிக்கு மேல் 7 மணிக்குள், இந்த 7 என்பது ஒரு மிக மிக முக்கியமான ஒரு இந்த விளக்கேற்று முறையில் நாம பயன்படுத்துவது. இதை ஏற்றி நீங்கள் மகிழ்வது, நீங்கள் வாழ்க்கையில் உயர்வது அனைத்திலும் நல்ல ஒரு மேலோங்கி நிற்கும் வாழ்வை தரும் அப்படிங்கிறது மிக மிக உண்மையான ஒரு விஷயம். விளக்கேற்றி கெட்டு போனவர்கள் யாருமே கிடையாது. விளக்கேற்றும் வீடு மிக மிக சுபீட்சத்தையும் வாரிசுகள் பல மடங்கு பெருகி நல்ல நல்ல ஒரு உயர்வையும் தான் காட்டும். எப்பொழுதுமே விளக்கேற்றும் வீடு பெரும்பாலும் நன்றாக இருப்பதை நாம் நிறைய பார்த்திருக்கின்றோம். இந்த விளக்கேற்றும் முறையை பயன்படுத்தி பயன்பெற வேண்டும் என்று நாம் கேட்டுக்கொள்கின்றோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இன்னும் ஒரு வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.